அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் நிச்சயமாக கனவிலும் காணாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடித்து தூள் கிளப்பும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களை அவமானப்படுத்தியவர்களின் வயிறு எரியும் நேரமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகளின் அமைப்பு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானும் வக்ரம் பெற்றாலும் பின்னோக்கி நகர்ந்து மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான மாற்றம் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த எளிய பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் திருப்பு முனைக்கு நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு முன் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பின்னோக்கி நகரக்கூடிய அதிசய நிகழ்வானது நடைபெற போகிறது. உச்சம் பெற்ற சூழலில் வக்ரம் பெற்று தற்போது அஷ்டமத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து சப்தமத்தில் அமர்கிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக ஏழாம் இடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மம், லாபம் மற்றும் தைரியம் என பல இடங்களை பார்ப்பதால் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு வகையில தடை, தாமதம், சிக்கல், சிரமமின்றி நிறைவாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமத்தில் நுழைந்திருப்பதால் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. புத்திரகாரகனின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை விட சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. நீங்களே வியக்கத்தக்க வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக சப்தமத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு முற்றிலுமாகவே விடிவு காலம் பிறக்கும் ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல முறை முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காத பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்திலும் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானத்திலும் வலம் வருகிறார். இரு அமைப்புமே சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். ஆனால் அதே சமயம் சில குறுக்கு வழிகளிலான வாய்ப்புகளும் கைகூடும். குறுக்கு வழிகளிலான வாய்ப்புகளை கைகூடக்கூடிய வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அதை தவிர்த்து நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ள முடியும். மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வியக்கத்தக்க வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சனி பகவானின் அமைப்பால் உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும் தருணமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் விலக்கி விடுகிறாருங்க. சனி பகவானின் அமைப்பு தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. பல காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் உறுதியாக சந்திப்பதால் பல்வேறு வகையான காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதீத பலத்துடன் வலம் வருகிறார். தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அதிரடியான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை ராகு அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் மிக வலுவாக ராகு வலம் வருவதால் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு தொழில், வியாபாரம், உத்தியோகம் என பல பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொருளாதார ரீதியாக உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்று காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தும் விலகுவதோடு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது 9இல் இருக்கிறார். எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 9இல் வலம் வருகிறார். வெற்றிக்கு உரித்தான 3ஐ பார்க்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மற்றும் ராகுவின் அமைப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளுடன் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. ஒரு முறை நேர்மறையான சிந்தனையுடன் பணிகளை அணுகுவது 100 முறை இறைவனிடம் மன்றாடியதற்கான பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான வேலையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுப்பதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் இருக்கிறார். விரயத்திலிருந்து முழுமையாக விலகி ஜென்மத்தினுள் நுழைந்திருப்பதால் அலைச்சலும் ஆரோக்கிய தொல்லையும் கட்டுக்குள் வரும். இருந்தாலும் உஷ்ண கிரகம் ஜென்மத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் அலைச்சலும் சிரமமும் தவிர்த்து முன்னேற்றத்தை விரைவாக சந்திக்கும் ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடி, சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவருடன் வித்யாகாரகரான புதன் 25ஆம் தேதி முதல் இணைகிறாருங்க. அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் சிரமங்களையும் எளிதில் களைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளும் அற்புதமான வேலையாக மாற்றி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் மற்றும் புதன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேளையில் சுக்கிரனும் ஜென்மராசியில் வலம் வருவதால் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய தனி திறமைகளை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிக்கொணரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய தனி திறமையை இந்த தருணத்தில் கண்டறிவதோடு மட்டுமல்லாது அதை உலகிற்கு வெளிப்படுத்தி அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வும் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் மங்களகாரகரான செவ்வாய் ஜென்மத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். மிக விரைவில் அவர் உச்சம் பெற போகிறார். செவ்வாய் உச்சம் பெறப்போவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான சந்தர்ப்பமும் கிடைக்கும். சந்திரன் 2, 3, 4 என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் குறிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது உங்களது மனதார உங்களது வேண்டுதலை பிரார்த்தனை என்னவென்று நினைக்கிறீர்களோ அது கிடைத்தது என்று நினைத்து மனதார 3 தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றம் கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.